அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு auto bazaar, நான் உங்கள் ARP சிவம். இன்னைக்கு சமீபத்தில் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை நான் பார்த்தேன். அது எனக்கு மட்டும்தான் அப்படி ஷாக்கிங்காக இருந்துச்சா இல்லை மற்றவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவை சர்வீஸ் பண்ண எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒன்றும் இல்லை, பேசிக்காக ஆயில் சர்வீஸ் ப்ளஸ் வந்து ரெண்டு வீல்லையும் பிரேக் பேடு போயிடுச்சு, பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பேக் ரியர் வீலில் மட்டும்தான் பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணார். ப்ளஸ் அடிஷ்னலாக ஆயில் சேஞ்ச் பண்ணாங்க. ஆயில் வந்து நான் தான் வாங்கி கொடுத்தேன், பிரேக் பேடும் நான் தான் வாங்கி கொடுத்தேன், எல்லாமே நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை அதிகபட்சம். இதுக்கு எவ்வளோ கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் கேட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆட்டோ தொழில் வந்து சுத்தமாக காலி. அப்போது எனக்கு என்கிட்ட இருக்குது, நான் கொடுத்துட்டேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் அது அவர் பண்ண இதை அந்த வாங்கின அமௌண்ட்டை நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ சாதாரணமாக யாருக்கிட்டேயும் காசு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, காசு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு யோசனை தான் மைண்டுக்குள்ளே வந்துச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, 1200 ரூபா என்னோட ஆட்டோவை நான் சர்வீஸ்க்கு விட்டுட்டு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரமே ஆகலை, அதிகபட்சம் ஒரு மணி நேரம். ஏன்னா நான் பொருள் வாங்குறதுக்கு அலைஞ்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு தான் எனக்கு டைம் எடுத்துச்சு. எனக்கு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளை சொல்லிட்டு இருந்தார். அதை வாங்கிட்டு வரதுக்கு தான் எனக்கு டைம் ஆச்சு. ஆனால் அவர் வேலை செஞ்சது, அந்த ஆட்டோவில் உட்காந்து வேலை செஞ்ச டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை தான். ஹாஃப் அன் ஹவருக்கு 1200 ரூபாய் லேபர் கேட்குறாரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு லேபர் வந்து எனக்கு வந்து பகல் கொள்ளையாக தெரிஞ்சிச்சு. அப்போது கணக்குப்படி பார்த்தா அவர் ஒரு 10 பேருக்கு ஒரு நாளைக்கு வேலை செஞ்சால் தலைவர் 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு போயிடுவார். ஏன்னா வேலைன்னா இப்போது ஆயில் சேஞ்ச் பண்ணுறது என்ன பண்ண போகிறாங்க, ஆயில் சேஞ்ச் பண்ணுறது ஆட்டோ ஓட்டுற எல்லாருக்குமே நல்லா தெரியும். சில ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் ஆயில் சேஞ்ச் பண்ணுறத இவங்ககிட்ட விட்டா 1500 கேட்பான், வீட்டிலே உட்காந்து ஆயில் மாற்றிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரேக் பேடும் அதே மாதிரி தான். பிரேக் பேடு கொஞ்சம் கஷ்டமான ஒர்க் தான். ஒரு வீலை கழட்டி மாற்றுறவங்களால அதை பண்ண முடிய டிரைவரால் பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணுறதும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ட்ரம்மை கழட்டிட்டா பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு தெரியாது, அதனால எடுத்து போய் நான் சர்வீஸ் விட்டேன். இதில் இந்த விஷயத்தை வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எடுத்துகிட்டு போயிட்டு நான் சர்வீஸ் விட்ட இடத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலைக்கு கரெக்டாக சொல்கிறேன், ஆயில் சேஞ்ச் பண்ணார். நான் 3 லிட்டர் ஆயில் வாங்கி கொடுத்தேன், பேலன்ஸ் ஆயிலை ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. ஆயில் சேஞ்ச் பண்ணார். அதுக்கப்புறம் ரியரில் பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணார், அதுவும் நான் தான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். ஸோ இதுதான் இந்த ஒர்க்குக்கு கரெக்டாக 1200 ரூபா. நான் கேட்டேன், குறைச்சி கேட்டேன். அவர் விடாபுடியா இந்த வேலைக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. ஒருவேளை இதுக்கு வண்டியை விடுறதுக்கு முன்னாடியே சர்வீஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டுட்டு விட்டுருக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனால் ஏரியாக்குள்ளே எல்லாம் விசாரித்தப்போ எல்லாருமே ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் சர்வீஸ் விடும் போது இவ்வளோலாம் எங்களுக்கு ஆகலை. அப்போல்லாம் நான் 400, 500, 600 அந்த ரேஞ்சில் ஆச்சு. இப்போது டபுள் ஆகிருக்கு. வருமானம் வந்து எல்லா ஆட்டோ டிரைவருக்கும் இன்க்ரீஸ் ஆகியிருந்தால் பரவாயில்ல, வருமானம் டபுள் ஆகலை. ஆனால் சர்வீஸ் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரொம்ப பகல் கொள்ள மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ எனக்கு 1200 ரூபாய் இந்த வேலைக்காக ஆட்டோ மெக்கானிக் வாங்கினாங்க. நீங்கள் எங்கேயாவது சர்வீஸ் பார்க்குற இடத்துல உங்களுக்கு லோ காஸ்ட்டில் ஏதாவது பண்ணி கொடுக்குற மெக்கானிக்கோட ஃபோன் நம்பரோ, எந்த ஏரியா, ஸோ கமெண்டில் நீங்கள் அவர் அந்த டிரைவர் மெக்கானிக் எந்த ஏரியா, அவர் இந்த சர்வீஸ் பேசிக் சர்வீஸ்க்கு எவ்வளோ வாங்குறாரு, இதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணி போடுங்க. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நன்றி.